ராஜபக்சக்கள் கட்சியினுடைய மிக முக்கியமான கையொன்று இப்போது சரிந்திருக்கின்றது. இந்த டான் பிரியசாத் இப்போது சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம்தான் தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. அதுவும் ராஜபக்சக்கள் கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினரும் அவர்களுக்காக பல வேலைகளை செய்து வருகின்ற ஒரு நபருமாக இருக்கின்ற இந்த டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த கொலை சம்பவமாக அவருடைய மாமனார் வீட்டிலே இடம்பெற்றிருப்பதாகவும், எனவே இந்த கொலை சம்பவத்திலும் இசாரா செவ்வந்தி போன்ற ஒரு பெண் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு அவரோடு சேர்ந்து மது அருந்திய நபருக்கும் இதிலே தொடர்பு இருக்கின்றது என்ற கோணத்திலே இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே கஞ்சிபான இம்ரான் என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலகக்குழு உறுப்பினர் தான் இதனுடைய மிக முக்கியமான சூத்திரதாரி என்பதும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த டான் பிரியசாத் கொலை சம்பவம் தான் இப்போது மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. நேற்றைய தினம் கொழும்பிலே, நேற்றைய தினம் அவருடைய வீட்டிலே வைத்து டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் 9:20 மணியளவிலே இந்த துப்பாக்கிச்சூடு இடம்பெற்றிருப்பதாகவும் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு 11:30 மணி அளவிலே உயிரிழந்திருக்கின்றார் என்ற விடயத்தையும் இப்போது போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். யார் இந்த டான் பிரியசாத் என்று சொல்லப்படுகிற நபர், இவரை பற்றி ஏன் இந்த அளவிற்கு பேசுகின்றார்கள் என்ற ஒரு கேள்வி பலரும் கேட்கலாம். இவர் யார் என்று பார்க்கின்ற போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஒரு மிக முக்கியமான கட்சி உறுப்பினராக இருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த வெள்ளவாய நகர சபையினுடைய இந்த முறை, அதாவது இந்த முறை உள்ளூராட்சி சபைகளிலே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்காக அவர் போட்டியிடுகின்றார் என்ற விடயமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. அதோடு இது மட்டும்தான் காரணம் என்று பார்க்கின்ற போது இந்த டான் பிரியசாத் என்பவர் குறிப்பாக 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஆட்சி கவிழ்ப்பு போராட்டம் அமைதியான முறையிலே காலி முகத்திடலில் இடம்பெற்றுக் கொண்டிருந்த போராட்டத்திற்குள்ளே ஒரு குண்டர் குழு பயணித்திருந்தார்கள். குறிப்பாக மஹிந்த ராஜபக்ச பிரதமர் பதவியிலிருந்து விலகுகின்றார் என்பது அறிவிக்கப்பட்டவுடன் திடீரென இந்த குண்டர் குழு அதற்குள்ளே நுழைந்திருந்தது. நுழைந்து பாதிரியார்கள் மீது தாக்குதல், அருட்தந்தை மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அதோடு மதகுருமார் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. அங்கிருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. எல்லோருமே கடுமையாக தாக்கப்பட்டிருந்தார்கள். கூடாரங்கள் எல்லாம் புடுங்கி எறியப்பட்டிருந்தது. இந்த விடயத்தினுடைய மிக முக்கியமான சூத்திரதாரி அல்லது இதனை முன்னின்று நடத்தினார் என்று சொல்லப்படுகின்ற நபர் தான் இந்த டான் பிரியசாத் என்று சொல்லப்படுகின்ற நபர். இவர் கிட்டத்தட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட சில குற்றச் செயல்களோடு தொடர்புடையவர் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. பாதாள உலக குழுக்களோடும் இவருக்கு தொடர்பு இருக்கின்றது. குறிப்பாக அவருடைய தம்பியார் குறிப்பிட்ட காலங்களுக்கு முன்னர் கொலை செய்யப்பட்டிருந்தார். 2022ஆம் ஆண்டு காலத்திலே கொலை செய்யப்பட்டிருந்தார். எனவே அதற்கு பழிவாங்கும் முகமாக இவர் திட்டமிட்ட செயல்களை செய்து வருகின்றார் என்பதும் சொல்லப்படுகின்ற ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இந்த டான் பிரியசாத் அவர்கள் தன்னுடைய மனைவிக்கு சொந்தமாக, அதாவது தன்னுடைய மாமனார் வீட்டிற்கு நேற்றைய தினம் இந்த புத்தாண்டு தின கொண்டாட்டங்களுக்காக சென்றிருக்கின்றார். இந்த மீதொட்டம் உள்ள பகுதியிலே அமைந்திருக்கின்ற அடுக்குமாடி குடியிருப்பிலே தான் அவர்கள் குடியிருக்கின்றார்கள். எனவே அங்கே அவருடைய உறவினர்கள் எல்லோருமே கலந்து கொண்டிருக்கின்றார்கள், நண்பர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே மது விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதற்கிணங்க தொன் பிரியசாத் அவர்களும் அவருடைய இரண்டு நண்பர்களும் மது விருந்துக்கு மேல்மாடியை தெரிவு செய்திருக்கின்றார்கள், அங்கே சென்றிருக்கின்றார்கள். எனவே அங்கே மது அருந்தி கொண்டிருந்த வேளையிலே தான் அவரோடு இருந்த ஒரு நபர் அந்த இடத்தை விட்டு வெளியேறி இருக்கின்றார். அவர் வெளியேறியதும் அங்கே துப்பாக்கிச்சூடு நடத்துவதற்கு துப்பாக்கிதாரிகள் உள்நுழைந்திருக்கின்றார்கள். மது அருந்தி கொண்டிருந்தவர் இருவர் மீதும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. அதிலே இலக்கு வைக்கப்பட்ட நபராக இருக்கின்றது தொன் பிரியசாத் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அங்கே அவரோடு சேர்ந்து மது அருந்தி கொண்டிருந்த இன்னும் ஒரு நபர் படுகாயம் அடைந்திருக்கின்றார். எனவே இவர் ஏன் கொல்லப்பட்டார், எதற்காக கொல்லப்பட்டார் என்ற கோணத்திலே இப்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்ற போதுதான் இவர் மது அருந்தி கொண்டிருந்த அல்லது இவருடைய அந்த கொண்டாட்ட நிகழ்வுகளிலே கலந்து கொண்டிருந்த ஒரு பெண்ணும் அந்த மது அருந்தி கொண்டு பின்னர் வெளியேறினார் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரும் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். காரணம், இவர்கள் இரண்டு பேரும் இந்த கொலை சம்பவத்திற்கு ஒருவேளை திட்டமிட்டிருக்கலாம் அல்லது இந்த கொலை சம்பவத்திலே மிக முக்கியமானவர்களாக இருக்கலாம் என்ற போர்வையிலே இப்போது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதிலே கணமுல்ல சஞ்சீவ கொலை விடயம் இன்னும் தீர்ந்த பாடில்லை, குறிப்பாக இன்னும் இசாரா செவ்வந்தி சிக்கிய பாடில்லை. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்னும் ஒரு பெண் மூலமாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கிறது அல்லது கொலை திட்டம் இடம்பெற்று கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விடயமானது மிக பெரும் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதனுடைய சிசிடிவி காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருக்கின்றது. சுட்டுவிட்டு அந்த அடுக்குமாடி குடியிருப்பை விட்டு அவர்கள் தப்பியோடுகின்ற காணொலிகள் எல்லாம் மிக பெரும் பேசுபொருளாக மாறி வருகின்றது. இந்த தொன் பிரசாத் வெறுமனே திட்டமிட்ட செயல்களைத்தான் செய்து வந்தார். இந்த 2022ஆம் ஆண்டு ஆட்சி கவிழ்ப்பு போராட்டத்தில் அமைதியாக இடம்பெற்ற போராட்டத்தின் மீது தாக்குதலை மேற்கொண்டார். தீவிரமான ராஜபக்சக்கள் ஆதரவாளராக செயற்பட்டு வந்தார் என்பது மாத்திரம்தானா என்று பார்க்கின்ற போது நிச்சயமாக இல்லை. சிங்கள தேசியவாத அமைப்பு, குறிப்பாக சிங்கள தேசியவாத அமைப்பு, புதிய சிங்கள தேசியவாத அமைப்பு என்று சொல்லப்படுகின்ற இரண்டு அமைப்புகளுடைய தலைவராக இருந்திருக்கின்றார். அதோடு ஒன்பதாம் குழு என்று சொல்லப்படுகின்ற ஒரு குழுவினுடைய தலைவராகவும் இருந்திருக்கின்றார். இவர்களெல்லாம் யார் என்று பார்க்கின்ற போது தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு எதிராக, குறிப்பாக தமிழ் இஸ்லாமியர்களுக்கு எதிராக கடுமையான நிலைப்பாடு கொண்டவர்களாக இருந்திருக்கின்றார்கள். தமிழ் இஸ்லாமியர்கள் மீது அதிகமான தங்களுடைய வெறுப்புணர்வை காட்டியவர்களாகவும் அவர்களுக்கு எதிரான கடுமையான வெளிப்பாடுகளை வெளிப்படுத்தியவர்களாகவும் இருப்பது மாத்திரமல்லாமல் மீதொட்டம் உள்ள பகுதியிலே ஒரு இஸ்லாமியருடைய வீட்டுக்குள்ளே நுழைந்து அவரை அச்சுறுத்திய சம்பவத்திலும் இந்த தொன் பிரியசாத் ஈடுபட்டிருக்கின்றார். அதோடு இன்னும் பல குற்றச்செயல்களை செய்திருக்கின்றார். இதனால் அவருக்கு வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. 2020 காலப்பகுதியிலே கைது செய்யப்பட்டிருந்ததெல்லாம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது வெளிநாடு செல்ல தடை விதிக்கப்பட்ட போதும் அவர் எப்படியோ வெளிநாடு தப்பிச் சென்று விட்டார். மீண்டும் இந்த ஆண்டு அவர் இலங்கைக்குள்ளே வருகின்ற போது கைது செய்யப்பட்டிருந்தது எல்லோரும் செய்திகளிலே பார்க்க கிடைத்த விடயம்தான். அப்படியாப்பட்ட இந்த தொன் பிரியசாத், அதாவது சிங்கள தேசியவாதி அல்லது இனவாதி என்றே சொல்ல முடியும், அந்த அளவுக்கு இனவாத கருத்துக்களை, குறிப்பாக இஸ்லாமியர்கள் மீதான இனவாத கருத்துக்களை அதிகமாக பரப்பி வந்தவர் இந்த தொன் பிரியசாத். அப்படியான செயற்பாடுகளினூடாக மேலே வந்திருந்தவர் இப்போது ராஜபக்சக்களினுடைய கையாளாக, அதாவது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய மிக நெருங்கிய ஆதரவாளராக செயற்பட்டிருக்கின்றார். அதற்கிணங்க இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலே அவர் அந்த நகர சபையிலே போட்டியிட இருந்த நிலையிலே இப்போது இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இப்போது 6 குழுக்களை அமைத்து போலீசார் தேடி வருவதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒரு பெண், அதோடு இந்த தொன் பிரியசாத்தோடு மது அருந்தி விட்டு இந்த துப்பாக்கி சூட்டுக்கு முன்னர் அதை விட்டு விலகி சென்றிருந்தார் அல்லது இறங்கி சென்றிருந்த ஒரு நபர் என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களிடம் தீவிரமான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்ற போதுதான் கஞ்சிபான இம்ரான் என்று சொல்லப்படுகின்ற பாதாள உலக குழுவினுடைய தலைவர் தான் இதனை திட்டமிட்டு செய்தார் என்ற போர்வையிலே இப்போது போலீசார் சில கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதற்கு காரணம் கஞ்சிபான இம்ரானுக்கும் இந்த தொன் பிரியசாத்துக்கும் இடையிலே பல காலமாகவே வாய்த்தர்க்கம் இருந்து வருவதாக சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஒரு போராட்டத்தின் போது இந்த கஞ்சிபான இம்ரான் போன்றவர்களை கைது செய்யப்பட வேண்டும், குடுதிலினி போன்றவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என்று கோஷங்களை எழுப்புகின்றார் இந்த தொன் பிரியசாத். எனவே இப்படியாக கஞ்சிபான இம்ரானை கைது செய்தே ஆக வேண்டும் என்ற நிலைப்பாட்டோடு இருந்தவர் இப்போது சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இதுவேளை ஒரு அரசியல் பழிவாங்கலோ அல்லது ஒருவேளை இது இவர் பாதாள உலக குழுக்களுக்குள் இருந்த தொடர்பால் இவர் கொல்லப்பட்டாரோ, இவர் மீது போதைப் பொருள் செயற்பாடுகளிலும் இவர் ஈடுபடுகின்றார் என்று மறைமுகமான குற்றச்சாட்டுகளும் இருந்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தொன் பிரியசாத் இப்போது கணமுல்ல சஞ்சீவவுக்கு அடுத்ததாக ஒரு மிகப்பெரிய கை, அல்லது இது ஒரு மிகப்பெரிய கை என்று சொல் பார்க்கின்ற போது ராஜபக்சர்களுடைய கட்சி உறுப்பினர், அதுவும் இந்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுடைய இந்த நகரசபை வேட்பாளராக களமிறங்கிய நபர் சுட்டுக் கொல்லப்பட்ட விடயம் என்றால் சாதாரணமான ஒரு விடயம் இல்லை. சாதாரணமாக ராஜபக்சக்கள் கடந்து செல்ல மாட்டார்கள் என்பதும் மிக முக்கியமான விடயம். இப்போது இவருடைய கொலை சம்பவம் தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. எனவே போலீசாரும் கடும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கடும் அழுத்தங்களை இப்போது தேசியவாதிகள், சிங்கள தேசியவாதிகள் மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறார்கள். காரணம், இவரும் ஒரு சிங்கள பாதுகாவலர், சிங்கள மக்களை பாதுகாக்க அல்லது சிங்களத்தை பாதுகாக்கின்றோம் என்ற போர்வையிலே தமிழ் பேசுகின்ற மக்களுக்கு எதிரான இனவாத கருத்துக்களை அதிகமாக பரப்பி வந்த ஒரு நபராக இருக்கின்றார். இவரின் பின்னால் ஒரு குழுவே இருக்கின்றது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. எனவே இப்போது அவருடைய கொலை சம்பவம் தீவிர பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.